Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது ஆயில் இந்தியா 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 606ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 424ங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா நம்ம பார்க்கும்போது ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. Moderate rate average rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 18 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 15 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸை பார்ப்போம். மார்ச் 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட் தான் அக்சஸ் பண்றோம். கேஷ் ஃப்ளோவில் நெட் கேஷ் ஃப்ளோ 2023 கம்பேர் பண்ணும்போது 87% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ்ல வந்து 4.2% டிக்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நெட் கேஷ் ஃப்ளோ நம்ம பார்க்கும்போது 2023ல -242ன்னு இருந்தது. இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2024ல -30ன்னு குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 210 கோடி ரூபா, 210 ரூபா குறைஞ்சிருக்கு. அதே சமயத்துல கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனும் கிட்டத்தட்ட ஒரு 1000 ருபீஸ் குறைஞ்சிருக்கு. அதே சமயத்துல இந்த சைடு நம்ம பார்க்கும்போது கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து அவங்க சப்சிக்வெண்டா இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட் நம்ம பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்ல வந்து டோட்டல் அசெட் 24.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு பார்த்தோம்னாலும் 25.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவனுடைய ஆனுவல் ரிசல்ட்டை நம்ம பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 27.4% குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி ரெவென்யூ 8.2% குறைஞ்சு போச்சு. இவனுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி பார்க்கும்போது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 36.98 இருக்கு. எபிட் மார்ஜின் 40.96 இருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 20.9 இருக்கு. இந்த இண்டிகேட்டர்லாம் பார்க்கும்போது ஹை ப்ராஃபிட்டபிலிட்டி இருக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அதே சமயத்துல இந்த சைட் நம்ம பார்க்கும்போது போன வருஷத்தை காட்டிலும் கம்மி.
ஆனா அது 2022ஓட கிட்டத்தட்ட மேட்ச் ஆகுது. 2023 காட்டிலும் கம்மி, ஆனா 2022ஓட கிட்டத்தட்ட ஒரு சிமிலாரிட்டி இருக்கு. ஒரு 2 பாயிண்ட் 3 பாயிண்ட் எரர்ல ஒரு சிமிலாரிட்டி இருக்கு. அப்ப 2022 இவன் மேட்ச் பண்ணி கொண்டு போறானோ அப்படிங்கிறத நம்ம யோசிச்சிருக்கிறோம் 2024 ரிசல்ட் பிரகாரம். என்னுடைய இபிஎஸ் பார்த்தோம்னா 39ன்னு இருக்கு. இதுவும் போன வருஷத்தை காட்டிலும் கம்மி. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 2022ஓட சேர்த்து ஒரு 5 ரூபா கூட போயிட்டு 39ன்னு இருக்கு. அப்ப 2023 மாத்திரம் எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டு பார்த்தோம்னா இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கும். 2023ல மாத்திரம் நடுவில் ஒரு மியூட் கொடுத்துட்டு திருப்பி கீழே இறங்கி இருக்கிறாங்கிறதையும் பார்க்குறோம். அப்ப இவன் இன்க்ரீஸ் ஆகுறான்னா சப்சிக்வெண்டா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை ஃபாலோ பண்ண போறானா இல்லாட்டி கீழே டிக்ரீஸ் ட்ரெண்டை ஃபாலோ பண்ண போறானான்னு பார்க்கணும். சரி, இப்ப இந்த சூழல்ல எஸ்டிமேஷன்ஸுக்கு அனாலிசிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். அனாலிசிஸ்ட் என்ன எதிர்பார்க்கிறாங்க? 35.2% குரோத் இருக்கும் இபிஎஸ்ல 2025க்கு அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி இருந்தாலும் அவங்களுடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 46.1ஆகவும் ஹை எஸ்டிமேஷன் 62.3ஆகவும் இருக்கு. இப்ப 2026க்கு என்ன இருக்க போகுது? 2026க்கு இவங்க எதிர்பார்க்கிறது 52.4. 2025க்கு ஆவரேஜ் 46.1, 2026க்கு 52.4ன்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்ப ஒரு 6 ரூபா கூடுதுன்னு வச்சோம்னு வச்சுக்கோ, 6 ரூபா கூடுது அப்படின்னு பார்த்தோம்னா கூட கிட்டத்தட்ட ஒரு 10-15% கூடுதுன்னு வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு சுமாரா 10-15% கிட்டக்க கூடுதுன்னு எடுத்துக்கிறோம். அப்ப இந்த பெர்சன்டேஜ் ஆஸ்பெக்ட்ல பார்த்தோம்னா 2025க்கு எதிர்பார்க்கிறது 35, ஆனா 2026க்கு எதிர்பார்க்கிறது 25 26 கம்பேர் பண்ணும்போது 15% தான் குரோத் எதிர்பார்க்கிறாங்க. இப்ப இது மாதிரியான சூழல் இருக்கு. இப்ப இந்த சூழல்ல நம்ம இந்த எஸ்டிமேஷன் அப்படிங்கிறத நம்ம ஒரு கைடன்ஸ்க்காக தான் வச்சுக்கணும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல வந்து கவுத்தி விட்டுட்டாங்கன்னாக்க இங்க எஸ்டிமேஷனே மாறும். அதனால இது ஒரு கைடன்ஸா வச்சுக்கிறோம். சப்சிக்வெண்டா குரோத்துக்கு, அதாவது இன்னும் வளர்ச்சி பாதையில போகுதுன்னு எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க. சில கால்குலேஷன் இருக்கும், அந்த கால்குலேஷன் பிரகாரம் கூட டேலி ஆகுது அப்படிங்கிறத நம்ம ஒரு கைடன்ஸா தான் வச்சுக்கிறோம். இப்ப கரண்டா என்ன பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி உன்னுடைய ரெவென்யூ மிக்ஸ் பார்த்துருவோம். ஆனுவலைஸ்டு ரெவென்யூ மிக்ஸ் ப்ராஃபிட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடியது. க்ரூட் ஆயில்ல இருந்து 42% ஆகும், நேச்சுரல் கேஸ்ல இருந்து 18%, அதுக்கப்புறம் ENERGY ல இருந்து 19% வருது, இதுல இருந்து ரிஃபைனரி ப்ராடக்ட்ல இருந்து 19% வருது. ஸோ இப்போ க்ரூட் ஆயில் தான் இவங்களுக்கு ஹையஸ்ட் கான்ட்ரிபியூஷனா இருக்கு.
இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்ப்போம். அப்பதான் நம்ம கரண்ட் இபிஎஸ் உடைய ட்ரெண்ட் என்ன போய்கிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். குவார்டர்லியில 2024-25க்கு Q3 வரைக்கும் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் 2024 டிசம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 43% கம்மியாக இருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் 15.3% கம்மியாக இருக்கு. அப்ப இவங்க டிமாண்ட் நார்மலைஸ் ஆகுதா அப்படிங்கிற ஒரு தோற்றமும் இதுல இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல Q to Q compare பண்ணும்போது ரெவென்யூ ஒரு 600 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா நெட் ப்ராஃபிட் ஒரு 700 கோடி ரூபாய்க்கு கம்மியாயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு 4 ரூபாய் 20 பைசா கம்மியாகி 8 ரூபா 20 பைசான்னு இருக்கு. இப்ப இந்த இடத்துல இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா போன குவார்டரை காட்டிலும் கம்மியா எடுத்திருக்கிறாங்க. டிடிஎம் கம்மியா இருக்கு. அதனால டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இந்த 3 குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 62 இருந்தது எப்ப, ஜூன் மாசம் 62.7 இருந்த டிடிஎம், அதுக்கப்புறம் செப்டம்பருக்கு 51ன்னு குறைஞ்சு இப்ப டிசம்பருக்கு 45ன்னு டிடிஎம் குறைஞ்சிருக்கு. அதனால இது டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கு. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு இது இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்கு மாறும் அப்படிங்கிற லெவல் வந்தாலோ இல்ல இந்த 45ங்கிற இந்த ட்ரெண்டை வந்து அப்படியே மேட்ச் பண்ணினாலோ இது கொஞ்சமாவது மேலே ஏறும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனா பார்ப்போம், நமக்கு எஸ்டிமேஷன் என்ன வருதுங்கிறத எக்ஸல் ஷீட்ல நம்ம பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.54% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 1.16% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம அனலைஸ், நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 323 எடுத்திருக்கிறோம். ஃபேர் பிரைஸ் 574ன்னு வந்திருக்கு. ஃபேர் பிரைஸுக்கு இப்போ வந்து 0.73ங்கிற ரேஷியோல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் 32, இபிஎஸ் ஓட டிடிஎம் 45.40. நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 11.35ன்னு இருக்கு. இதுல நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னாக்க Q3 காட்டிலும் நெக்ஸ்ட் குவார்டரோட எஸ்டிமேஷன் கூட இருக்கு. இது ஒரு பாயிண்ட் மேலே ஏறலாம், மேலே போனால் அப்படிங்கிறதுக்கான ஒரு பாயிண்ட் இது. அதே சமயத்துல எக்ஸிட் ஆக போறது என்னமோ 13.2 எக்ஸிட் ஆக போகுது. அப்ப இவன் வந்து எஸ்டிமேஷன் 11.35ன்னு எடுக்கிறான். எஸ்டிமேஷன் இருக்கு. இது சப்சிக்வெண்டா கீழே 2 ரூபா கம்மியா தான் கிடைக்குது.
கீழே 2 ரூபா கம்மியா இருக்கு. அதனால இந்த அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்குமோ இல்லாட்டி இந்த 2 ரூபாயை கவர் பண்ற வரைக்குமோ ஒரு கரெக்ஷன் போடுறானா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஆக்சுவல் ரிசல்ட் இந்த 13.2 மேட்ச் பண்ணினாலோ இல்லை அதை காட்டிலும் கூட எடுத்தாலோ இது சப்சிக்வெண்டா மேலே உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவன் இந்த எஸ்டிமேஷனை மீட் பண்ணாலோ இல்லாட்டி அதுக்கு கீழே எடுத்தாலோ சப்சிக்வெண்டா கரெக்ஷனுக்கு லீடு எடுக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நமக்கு இங்க இருக்கக்கூடிய எக்ஸ்பனன்ஷியல்ல நமக்கு வந்திருக்கக்கூடிய பிரைஸ் தகவல்களை தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். இப்போ இவன் வந்து கீழே கரெக்டிவ் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். எந்த இடத்துல இருக்கிறான் அப்படின்னு சொன்னா, இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னாக்கா, ஆக்சுவலா நமக்கு வந்து இது வந்து S3 S4ல இருக்கும். இங்க நமக்கு இந்த எக்ஸ்பனன்ஷியல் ட்ரெண்டில் வந்து S3 S4 ரேஞ்சில் தான் இருக்கும். நான் வந்து இந்த இடத்துல புரியறதுக்காக சப்போர்ட் 1 அப்படின்னு நான் இந்த இடத்துல போட்டிருக்கிறேன். ஆக்சுவலா இது S3, இது S4 அப்படிதான் கனெக்ட் பண்ணணும். இது வந்து S2, இது வந்து S1 அப்படிதான் கால்குலேட் பண்ணணும். பட் நம்ம வந்து இந்த இடத்துல புரிதலுக்காக நான் இப்படி போட்டிருக்கிறேன். இப்போ அவன் வந்து நமக்கு சப்போர்ட் ப்ரைஸுங்கிற ரேஞ்சான 410லேருந்து 333ங்கிற பாக்ஸை தொட்டுட்டு அந்த 410ங்கிற சுச்சுவேஷனுக்குள்ளே, அதாவது அந்த சூழலுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். இப்ப டவுன் ட்ரெண்டு சப்சிக்வெண்டா கரெக்டிவ் ட்ரெண்டு லீடை எடுத்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த ஜோன்ல இருக்கக்கூடிய பிரைஸ் வந்து 410, 371, 333 இந்த ஜோன்ல இருக்கக்கூடிய பிரைஸ். அப்ப 333க்கு கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க S2 zone வந்து 266ல இருந்து 208, S2க்கும் S1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 299. ஸோ இப்போ இந்த இடத்துல அவன் கரெக்ஷன் எடுக்கிறான்னாக்க இந்த லெவல்ல எங்க வேணாலும் கரெக்ஷன் எடுக்கலாம். இப்ப சப்போஸ் இவன் மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க 454, இந்த 454ங்கிறது S1க்கும் R1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட். இதை பிரேக் பண்ணி ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்ட் ஃபார்ம் பண்ணி மேலே ஏறினான்னாக்க நம்ம கவனிக்க வேண்டிய பிரைஸ் R1 வந்து 498ல இருந்து 599, R1 zone 498ல இருந்து 599, இதோட மிட் பாயிண்ட் 548. R2 712ல இருந்து 838, அதோட மிட் பாயிண்ட் 775. R1க்கும் R2க்கும் மிட் பாயிண்ட் வந்து பார்த்தோம்னா 605. அப்ப R1ல 498ல இருந்து 599, அதுக்கப்புறம் 605, அதுக்கப்புறம் R2 ஆன 712ல இருந்து 838, 838ஐயும் உடைச்சு சப்சிக்வெண்டா புல்லிஷ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆனால் 979 நம்ம வந்து இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு என்ன வருதோ அதை ரிவ்யூ பண்ணிக்கலாம். சரி, ஏன் 979 வரைக்கும் அப்படின்னு சொன்னாக்க, இங்கே வந்து இவன் மிட் பாயிண்ட்டை கட் பண்ணிடுறான். மிட் பாயிண்ட்டை 2024ல கட் பண்ணவன் இந்த மிட் பாயிண்ட்டை கடந்து இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிருக்கிறான்.
மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு இதுல இந்த ஜோனோட மிட் பாயிண்ட் வரைக்குமே கூட போயிருக்கிறான். இப்ப நமக்கு வந்து இதே லெவலுக்கு வரணும்னா இபிஎஸ் இதே மாதிரியே அதிரி புதிரியா மேலே ஏறி இருக்கணும். நார்மலா மேலே ஏறுறா அப்படின்னு சொன்னா இந்த மிட் பாயிண்ட்டை கட் பண்ணிட்டு இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் ட்ரேட் ஆகலாம். அதை உடச்சு போறான்னா இந்த மிட் பாயிண்ட் 979 இதே மாதிரி வந்துச்சுன்னா ரெண்டு மிட் பாயிண்ட் கட் பண்றான்னா 979க்கான சான்சஸ் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.